அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முப்பரிமாண வடிவியல்ல செங்குத்து கோடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு ஜேஇ மெயின் கொஸ்டின் பார்ப்போம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்துருவோம். புறவெளியில் உள்ள இரு நேர்கோடுகள் L one is equal to x is equal to root lambda into y plus root lambda minus one comma z is equal to root lambda minus one into y plus root lambda மற்றும் L two is equal to x is equal to root mu into y plus one minus root mu comma z is equal to one minus root mu into y plus root mu என வரையறுக்கப்படுகிறது எனில் லாம்டா மற்றும் மியூவின் அனைத்து குறையற்ற மெய் மதிப்புகளுக்கும் எல் ஒன் மற்றும் எல் டூ செங்குத்தாக இருக்க பெறின் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா first option root lambda plus root mu is equal to one, second option lambda is not equal to mu, third option lambda plus mu is equal to zero, fourth option lambda is equal to mu. இது வந்து ஜேஇ மெயின் தேர்வில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னாக்கா லாம்டா மற்றும் மியூவின் அனைத்து குறையற்ற மெய் மதிப்புகளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நேர்கோடுகள் செங்குத்தாக இருந்துச்சுன்னா மியூ மற்றும் லாம்டாவினுடைய மதிப்புகள் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கண்டிஷன் நாலு கண்டிஷனில் எது கரெக்டான கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த சம நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா அந்த செங்குத்து ப்ராப்பர்ட்டி அப்படின்னா என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் மற்றும் ஸ்ட்ரெயிட் லைனோடைய ஈக்குவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த கீ கான்செப்ட்ஸ் என்னென்னலாம் நம்மளுக்கு தெரியணும்னு பார்த்துருவோம். அதாவது standard form of a straight line, அதாவது ஒரு நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் vector algebra டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா condition for mutually perpendicular lines, ஒன்றுக்கொன்று செங்குத்தான நேர்கோடுகளுக்கான நிபந்தனை, இதுவும் நம்ம டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் vector algebra டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் ரேஷியோஸ், திசை விகிதங்கள், இது நம்ம லெவன்த்துலேயே vector algebra டாப்பிக்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம the standard form of a straight line, அதாவது ஒரு நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதாவது இது வந்து கார்டீசியன் வடிவம். X minus x one by b one is equal to y minus y one by b two is equal to z minus z one by b three அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் இல்லையா. இதில் இந்த நியூமரேட்டில் இருக்கிற x one y one z one இது எல்லாமே இந்த நேர்கோட்டின் மேலுள்ள புள்ளியை குறிக்கும். அது வந்து x one y one z one நம்ம சொன்னோம்னாக்கா அந்த வெக்டர் நம்ம எப்படி எழுதிடலாம், A vector is equal to x one I cap plus y one j cap plus z one k கேப்னு நம்ம எழுதலாம். அது அதுக்கடுத்தது இந்த டினாமினேட்டரில் இருக்கிற b one b two b three இது எல்லாமே இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதத்தை குறிக்கிறது.
இந்த டைரக்ஷனை குறிக்கிறதுனால அந்த டைரக்ஷன் வெக்டரை நம்ம எப்படி எழுதலாம்? B vector is equal to B one i cap plus B two j cap plus B three k கேப்னு எழுதலாம். இப்போ நம்ம பார்த்தது இது வந்து கார்டீசியன் வடிவம். இதே நம்ம வெக்டர் வடிவத்தில் எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா R vector is equal to A vector plus T into B vector அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதுக்கடுத்து இந்த ஏ வெக்டர் பி வெக்டர்னுடைய மதிப்புகளை நம்ம போட்டு இப்படி எழுதலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனுடைய கார்டீசியன் வடிவமும் தெரிஞ்சிருக்கணும், வெக்டர் வடிவமும் தெரிஞ்சிருக்கணும். அதில் இந்த புள்ளியை குறிக்கிறது எது, வெக்டரை குறிக்கிறது எது அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கணும். இதை வச்சு தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா மியூச்சுவலி பெர்பெண்டிகுலர், ஒன்றுக்கொன்று பெர்பெண்டிகுலராக இருந்துச்சுன்னா என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்ப்போம். இப்போ எல் ஒன் இது வந்து ஸ்ட்ரெயிட் லைன் எல் ஒன், இது வந்து ஸ்ட்ரெயிட் லைன் எல் டூ. இந்த எல் ஒன்னுடைய திசை விகிதங்கள் B one B two B த்ரீன்னு எடுத்துக்குவோம். அதே மாதிரி இந்த எல் டூனுடைய திசை விகிதங்கள் D one D two D த்ரீன்னு வச்சுக்குவோம். அப்படின்னா இவை இரண்டினுடைய பெருக்கற்பலனின் கூடுதல் என்னவா இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். எப்போ இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருந்துச்சுனாக்கா அப்போ எப்படி இருக்கும்னாக்கா B one D one plus B two D two plus B three D three is equal to zero. இதுதான் வந்து முக்கியமான இந்த பெர்பெண்டிகுலருக்கான கண்டிஷன். இரண்டும் இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருந்துச்சுன்னா அவற்றினுடைய திசை விகிதங்களுடைய பெருக்கற்பலனின் கூடுதல் என்னவா இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த சம்மை பாருங்கள். இந்த சம்மில் ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ரெயிட் லைன்ஸுமே பார்த்தீங்கன்னா திட்ட வடிவத்தில் இருக்கானா இல்லை, அது நம்ம திட்ட வடிவத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதுலேருந்து பாயிண்ட்டையும் டைரக்ஷனையும் எடுக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த எல் ஒன் கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம x is equal to root lambda into y plus root lambda minus one அப்படின்னு கொடுத்துருக்காங்க எக்ஸ் வேல்யூ. இது நம்ம எப்படி கொண்டு வர போறோம்னாக்கா எக்ஸ் மைனஸ் இதை அப்படியே இந்த பக்கம் கொண்டு வந்தாக்கா root lambda minus one is equal to என்ன இருக்கும்? ரூட் லேம்டா இன்ட்டு ஒய்ன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இது ரெண்டும் மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. இந்த பக்கம் வந்தால் வகுத்தில் மாறும் இல்லையா? அப்போ x minus root lambda minus one divided by root lambda, இது வந்து y is equal to y. இதை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக எடுத்துக்கிறேன். இப்போ இதே மாதிரி செகண்டாக z is equal டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை எடுத்து எழுதிக்குவோம். Z is equal to root lambda minus one into y plus root lambda இல்லையா? இதை எப்படி இப்போ சிம்பிளிஃபை பண்ணலாம்னா z minus root lambda is equal to root lambda minus one into y. இப்போ இது ரெண்டு மல்டிப்ளிகேஷன் இருக்குது, இந்த பக்கத்தில் வந்தால் டிவிஷனில் மாறும். இப்போ z minus root lambda divided by root lambda minus one is equal to y. இதை வந்து நான் செகண்ட் equation எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் equation ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒய்க்கு ஈக்குவலாக இருக்குது. அதனால் அது ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ணி நம்ம சிங்கிள் equation எழுதலாம். எப்படி எழுதலாம் பாருங்கள். X minus root lambda minus one by root lambda is equal to y. இங்கே டினாமினேட்டரில் எதுவுமே இல்லைனா ஒன் இருக்கிறதா அர்த்தம். அதே மாதிரி z minus root lambda by root lambda minus one. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு திட்ட வடிவத்தில் இந்த ஸ்ட்ரெயிட் லைனோட ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு. நம்ம நம்மளுக்கு வேண்டியது வந்து டைரக்ஷன், திசை விகிதங்கள் தான். அதனால் அதை மட்டும் எடுத்து எழுதிக்குவோம். அதாவது B one B two B three, B one B two B three. இதனுடைய மதிப்புகள் என்ன பாருங்க, root lambda comma one comma root lambda minus one. இது வந்து B one B two B three. இப்போ இதே மாதிரி செகண்ட் ஈக்குவேஷனை நம்ம எடுத்து எழுதலாம். X is equal to என்ன இருக்கு, root mu into y plus one minus root mu அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? இப்போ இதையும் அதே மாதிரி நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். X minus one minus root mu is equal to root mu into y. அதே மாதிரி இப்போ இங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்குது, இங்கே கொண்டு வந்து நம்ம டிவிஷனில் எழுதலாம் by root mu is equal to y. இதை நான் தேர்ட் ஈக்குவேஷனாக எழுதிக்கிறேன். அதுக்கடுத்தது இதே மாதிரி z is equal டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? Z is equal to one minus root mu into y plus root mu இல்லையா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். Z minus root மியூன்னு வரும். This is equal to one minus root mu into y. அதே மாதிரி இங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்குது, இந்த பக்கம் வந்தால் நம்மளுக்கு டிவிஷனில் மாறும் by one minus root mu is equal to y. இதை வந்து நான் ஃபோர்த் ஈக்குவேஷனாக வச்சுக்கிறேன். இப்போ இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஈக்குவேஷன் ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ணி சிங்கிள் ஈக்குவேஷனாக எழுதுவோம். X minus one minus root mu by root mu is equal to y by one is equal to z minus root mu by one minus root mu. இப்போ நம்ம ஏற்கனவே B one B two B த்ரீன்னு வச்சுட்டதால இதை வந்து நம்ம D one comma D two comma D த்ரீன்னு சொல்லிட்டு இவை இந்த ஸ்ட்ரெயிட் லைனுடைய திசை விகிதத்தை நாம் எழுதலாம். எப்படி எழுதலாம் பாருங்கள். Root mu comma one comma one minus root mu.
இல்லையா? இப்போ நம்ம ரெண்டு ஸ்ட்ரைட் லைனுடைய ரெண்டு திசை விகிதங்களையும் நம்ம எழுதியாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு B one, B two, B three தெரியும், D one, D two, D three ரெண்டுமே தெரியும். இப்போ இதை வச்சு நம்ம எல் ஒன் மற்றும் எல் டூ என்ன சொல்லிக்கிறாங்க? செங்குத்தாக சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இந்த செங்குத்துக்கான ப்ராப்பர்ட்டியை நம்ம எழுதுவோம். என்ன property? B one into D one plus B two into D two plus B three into D three is equal to zero. இப்போ நம்மளுக்கு B one, B two, B three தெரியும், D one, D two, D three தெரியும். அப்படியே ஜஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என்ன வருது பாருங்க, root lambda into root mu plus one into one ஒன்று தான், அதை அப்படியே போட்டுக்கலாம். ப்ளஸ் இந்த root lambda minus one into one minus root mu. இது ரெண்டுத்தையும் எல்லாத்தையுமே மல்டிப்ளை பண்ணி கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? ஜீரோ கிடைக்கணும் இல்லையா? இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் ரெண்டுமே ரூட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ எப்படி எழுதலாம்? Root lambda into mu plus இங்கே ஒன்று தான் இருக்குது. அடுத்தது ரூட் லேம்டா இன்ட்டு ஒன் நம்மளுக்கு ரூட் லேம்டா தான். அடுத்தது root lambda into root mu minus இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன வரும்? ரூட் லேம்டா இன்ட்டு மியூன்னு எழுதலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் இன்ட்டு ஒன் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Minus one. அடுத்தது மைனஸ் இன்ட்டு மைனஸ் இருந்ததால் ப்ளஸ் ரூட் மியூ கிடைக்கும். This is equal to zero. இப்போ இங்கே பாருங்கள், ரூட் ஆஃப் நம்மளுக்கு லேம்டா இன்ட்டு மியூ கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல minus root lambda into mu கிடைச்சிருக்கு. ரெண்டுத்தையும் ஒன்று ஒன்று கேன்சல் பண்ணிக்கோ. அடுத்தது ப்ளஸ் ஒன் இருக்குது, மைனஸ் ஒன் இருக்குது, ரெண்டும் கேன்சல் ஆகிடும். மிச்சம் என்ன இருக்குது பாருங்கள், root lambda plus root mu is equal to zero. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Root lambda plus root mu is equal to நம்மளுக்கு ஜீரோன்னு கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ இது நம்ம ஆன்சர் பாருங்கள், இதை வச்சு நம்ம ஏமாந்துடக்கூடாது. Root lambda plus root mu is equal to ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது கிடையாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரூட் ரூட் கிடையாது, ரூட் வரல, வெறும் லேம்டா மியூ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை இன்னும் நம்ம ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து குறையற்ற மெய் மதிப்புகளுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு நெகட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, எல்லாமே மிக எண் தான் சொல்லிட்டாங்க. லேம்டா மதிப்பு மியூ மதிப்பு நம்மளுக்கு என்ன மிக எண் அப்படின்னு சொல்லிட்டதால நம்மளுக்கு எல்லாமே மிகையாக தான் இருக்குன்றதால நம்மளுக்கு இதை வந்து நம்ம ஸ்கொயர் பண்ணி ஈஸியாக ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், root lambda is equal to minus, இது அந்த பக்கம் போச்சுனாக்கா மைனஸ் ரூட் மியூ. இருபுறமும் வர்க்கம் காண, இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்?
ஸ்கொயர் பண்ணால் லாம்டா is equal to மியூன்னு கிடைக்கும் இல்லையா? அப்போ அதனால் நம்மளுக்கு இது எத்தனாவது ஆப்ஷன் பாருங்கள், டி ஆப்ஷன். சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த lambda is equal to mu, இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்னைக்கு செங்குத்து ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி ஒரு ஜேஇ மெயின்ஸ் நம்ம பார்த்தோம். மற்றொரு நாள் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.